இதுல என்ன ஒரு பியூட்டின்னா, ரிஷபராசியை பொறுத்தவரை ஆண்களை விட கூடுதலான பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் பெண்கள் தான் பெறுவார்கள். ஏன் அப்படின்னா, கடைசியில் சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது, நிவர்த்தி ஸ்தானத்துக்கு வரும் பொழுது என்னெல்லாம் இவர்கள் செலவு செய்தார்களோ அதையெல்லாம் மொத்தமாக முழுவதுமாக வட்டியுடன் திரும்பவும் அறுவடை செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இவர்களுக்கு ஒரு புது தொடர்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். தொழிலில் ஒரு அசிஸ்டண்ட்டாக வரக்கூடிய அல்லது புதிய நபராக வரக்கூடிய, உங்களுடைய விஷயங்களுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கொள்வது போல் வரக்கூடிய அந்த பெண்கள் சில நேரத்தில் இவர்களுக்கு ஒரு தவறான இன்டீசன்ட் ப்ரொப்போசல் ஏற்படுவதற்குண்டான அமைப்பு இருக்கிறது. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதுவும் செவ்வாய் எப்படின்னா ஒரு முரட்டு கிரகம், ஒரு பிடிவாதத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதுவும் இல்லாமல் ஒரு போர் சுபாவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது இந்த பசுத்தோல் போத்திய புலி அப்படின்லாம் சொல்றாங்க பாருங்க, அதை போல் ஒரு லைஃப் பார்ட்னர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸும் உங்களையே தான் பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ என்ன பண்ண போறாங்க அந்த பசங்க? அது ஒரு திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தால் அந்த சகோதரிகளை எப்படியாவது ஒரு அட்ராக்ஷன் பண்ணணும், ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக வைத்து கொள்ளணும், லவ் பண்ணணும் அப்படின்னு அந்த பையன் என்ன பண்ண போறான், என்னென்ன சேட்டையெல்லாம் இல்லையோ அவ்வளவு சேட்டையும் மொத்தமா பண்ணுவான். இந்த சுக்கிர பெயர்ச்சி ரிஷபராசிக்கு ராசியாதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறது. சுவாரஸ்யமான ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி சார், சனி பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, குரு பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, சுக்கிர பயிற்சிக்கெல்லாம் வீடியோ போடுறீங்களே, இது நியாயமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசமனையிலிருந்து வெளியில் வந்து தனது சொந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆட்சி அப்படிங்கிற சுய சொந்த வீட்டில் அமரப்போகிறது. சார், வருஷத்துக்கு ரெண்டு தடவை, ஒரு தடவை சுக்கிரன் துலாத்திலும் ஒரு தடவை சுக்கிரன் வந்து ரிஷபத்திலும் ஆட்சி பெறத்தானே சார் போகிறது, இதில் என்ன சார் சுவாரஸ்யம் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டால், சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய இதே காலகட்டத்தில் செவ்வாய் என்ற கிரகமும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. செவ்வாயை குரு பார்க்கிறது.
ராகுவிற்கு திரிகோணத்தில் இந்த சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்போ இந்த ராகு என்ன பண்ணும் அப்படின்னா சுக்கிரனாகவே செயல்படும். ஒரு நூறு சுக்கிரனை ஒன்றாக இணைத்தால் அதன் பலன் என்னவோ அதற்கு நிகரான பலன் தான் இந்த ராகு. இதையும் தவிர இந்த ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கும் பொழுது ராகு என்ற கிரகம் பூரணமாக ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் சுக்கிரனாகவே தலைவிரித்து ஆடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது இதற்கு மாளவிகா யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. அதுவும் எந்தெந்த ராசிகளுக்கு கேந்திரங்களில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதோ, இப்போ மேஷ ராசிக்கு, கடக ராசிக்கு, மகர ராசிக்கு, துலா ராசிக்கு சுக்கிரன் கேந்திரங்களில் ஆட்சி பலம் அப்படிங்கிறது தான் மாளவிகா யோகம். சார் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, பாட்டில் டான்ஸ் ஆடுற மாளவிகா தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த மாளவிகா யோகம்ங்கிறது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு உன்னதமான சுப யோகம். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காதல், காமம் தவிர அனைத்து விஷயங்களையும் இங்கே அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த சுக்கிரனை பற்றி பேசும் பொழுது நாம் ரொம்பவும் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி வேணாலும் ஒரு உயர்நிலையை நான் அடைவதற்கு தயார், அதற்காக நான் என்ன வேண்டுமென்றாலும் செய்வதற்கு துணிவேன். அதாவது ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு வசியம், ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, வயதில் முதிய நபர்களுக்கு கூட இளமை திரும்புதே, அதாவது வயோதிகத்தில் வாலிபம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு இந்த ஸ்டேட்டுட்டரி வார்னிங் அப்படின்னு சில விளம்பரங்கள்ல போடுவாங்க. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி தாம்பத்தியம் புனிதமானது, திருமண வாழ்வில் ஒருவேளை அது காதல் திருமணமாக இருந்தால் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்வது என்னை பொறுத்தவரை ஆசீர்வதிக்கப்படுவது அப்படிங்கிற அமைப்பில் அந்த சித்தாந்தத்தில் தான் நாங்களுமே செயல்படுகிறோம். ஆனால் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கும் பொழுது யாரை எவ்வாறு தூண்ட போகிறது, இதனால் யாரெல்லாம் அந்த ஒரு லிமிட்டை தாண்ட போகிறார்கள் என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். இதுல என்ன ஒரு பியூட்டினா, ரிஷபராசியை பொறுத்தவரை ஆண்களை விட கூடுதலான பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் பெண்கள் தான் பெறுவார்கள். ஏன் அப்படின்னா, ஆண்களை குறிகாட்டக்கூடிய இந்த ராசியாதிபதி அப்படிங்கிறது ஆண்களுக்கு பெண்களை குறிகாட்டக்கூடிய சுக்கிரன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. ஆனால் பெண்களுக்கு ஆண்களை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறது ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. இப்போ ரிஷபராசி ஆண்களை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இவர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசியாதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டில், அப்போ முதல்ல லைஃப் பார்ட்னருக்காகவும் அப்புறம் தொழிலுக்காகவும் அதற்கப்புறம் லாபத்துக்காகவும் வெளிநாட்டு பயணத்துக்காகவும் இவர்கள் முயற்சிப்பார்கள். அதுக்காக இவர்கள் கொஞ்சம் கடன் வாங்கினாலும் சரி, அதுக்காக கொஞ்சம் ஏதாவது புதுசாக கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணினாலும் சரி, ஒரு பாசிட்டிவாக இவர்கள் செயல்படுவார்கள். ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் லேசாக அப்படியே விடுவது போல் இவர்கள் விட்டாலும் கடைசியில் சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது, நிவர்த்தி ஸ்தானத்துக்கு வரும் பொழுது என்னெல்லாம் இவர்கள் செலவு செய்தார்களோ அதையெல்லாம் மொத்தமாக முழுவதுமாக வட்டியுடன் திரும்பவும் அறுவடை செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை. இவர்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இவர்களுக்கு ஒரு புது தொடர்பு ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் வந்து ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நட்சத்திராதிபதி ராகுவே இங்கு பத்தாம் வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறது. அப்போ இந்த தொழிலில் ஒரு அசிஸ்டண்டாக வரக்கூடிய அல்லது புதிய நபராக வரக்கூடிய, உங்களுடைய விஷயங்களுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கொள்வது போல் வரக்கூடிய அந்த பெண்கள் சில நேரத்தில் இவர்களுக்கு ஒரு தவறான இன்டீசன்ட் ப்ரொப்போசல் ஏற்படுவதற்குண்டான அமைப்பு இருக்கிறது. கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து இதனை நீங்கள் பார்த்து கொள்ளலை அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப வாழ்வில் உங்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லைன்னா பிரிவு ஏற்படும். ஏன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதுவும் செவ்வாய் எப்படின்னா ஒரு முரட்டு கிரகம், ஒரு பிடிவாதத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதுவும் இல்லாமல் ஒரு போர் சுபாவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது இந்த பசுத்தோல் போத்திய புலி அப்படின்லாம் சொல்றாங்க பாருங்க, அதை போல் ஒரு லைஃப் பார்ட்னர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏதாவது ஒரு இடத்துல லேசா ஒரு ஒன் பர்சன்ட் இங்க அங்க நீங்க தப்பு பண்ணினா கையும் களவுமாக மாட்டிக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதனால் முடிந்தவரை இந்த தேவையில்லாத தொடர்புகளை நீங்கள் அவாய்டு செய்வதுதான் புத்திசாலித்தனம். இதற்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரிஷபராசி பெண்களை எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த பெண்களுக்கு ஆண்களை குறிகாட்டக்கூடிய செவ்வாய்ங்கிறவர் என்ன பண்றாருன்னா, உங்களையே தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுவும் எப்படின்னா twenty four bar seven bar three sixty five டேஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பயிற்சிங்கிறது மொத்தமே இருபத்தஞ்சு நாள் தான். ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸும் உங்களையே தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ என்ன பண்ண போகிறாங்க அந்த பசங்க? அது ஒரு திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தால் அந்த சகோதரிகளை எப்படியாவது ஒரு அட்ராக்ஷன் பண்ணணும், ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக வைத்து கொள்ளணும், லவ் பண்ணணும் அப்படின்னு அந்த பையன் என்ன பண்ண போகிறான், என்னென்ன சேட்டையெல்லாம் இல்லையோ அவ்வளவு சேட்டையும் மொத்தமாக பண்ணுவான். என்ன பண்ணுவான், புதுசாக ஒரு இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி பக்கத்தில் வரும்பொழுது பார்த்தா இங்கிலீஷ் பேசுவான். அவன் ஆள் ஒன்றுமே இருக்காது உடம்புல, ஆனால் ரெண்டு ட்ரெஸ்ஸு மூணு ட்ரெஸ்ஸு போட்டு ஏதோ ஒரு கோட்லாம் போட்டுட்டு இல்லாத ஸ்டைல் காட்டுவான். யார் யார் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு அசத்து அசத்துவான். என்னமோ வானத்துலேருந்து வந்து உங்களை தாங்குற மாதிரியும் அப்படியே புதுசு புதுசாக உங்கள்கிட்ட ஐடியா கொடுக்குற மாதிரியும் ஒரேடியாக புகழ்ந்து அப்படியே தள்ளிடுவான். மொத்தத்தில் இருக்கிற எல்லா ஐஸ் கடையும் லீவு விட்டோம், ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிற மாதிரி எல்லா ஐஸ்கிரீமையும் மொத்தமாக எடுத்து கொண்டு வந்து உங்கள் தலையில் வைப்பதற்கு அந்த பையன் கருத்தும் குறியுமாக இருப்பான் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். எப்படியாவது அட்ராக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுல கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்வான். கொஞ்சம் லேசாக நீங்கள் யோசிக்காமல் விட்டீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏமாறுவதற்குண்டான அமைப்பு இருக்கு. ஆனால் இதில் டச்வுட் என்னன்னா, அந்த செவ்வாய்க்கு இந்த பக்கத்தில் குருவின் பார்வை இருக்கு. அப்புறம் அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா, உங்களுக்கு தொழில் அமைத்து தருவதற்கு உங்களுக்கு ரொம்ப அப்படியே ஒரு வெல்விஷர் மாதிரி, ஒரு ஃபிலாசபர் மாதிரி, ஒரு மென்டர் மாதிரி, ஒரு கைடு மாதிரி அப்படியே உங்களை கவர் பண்ணுவதற்கு ரொம்பவும் முயற்சி செய்வான். கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு செல்கிறது. இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது நாம் தோற்கக்கூடிய இடம். ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்து நம்மை அட்ராக்ட் செய்வதற்கு அவர் ரொம்பவும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்கிறார். ஸோ ஆரம்பத்தில் நம்ம லேசாக அப்படியே தோப்பது போல், இழப்பது போல், நமக்கு தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி மதி மயங்கி போவது போல் இருந்தாலும் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா, நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு அவரே நிவர்த்தி ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை. அப்போ ரிஷபராசி சகோதரி அலர்ட் ஆயிடுச்சு. டேய், நம்ம வலையில விழுந்துரும்னு நினைச்சேன்டா மாப்பிள்ள, ஆனா எதுவுமே இல்லடா. அந்த சகோதரி வந்து ரொம்ப உஷாருடா, அலர்ட்டுடா அப்படிங்கிற அளவுக்கு இறுதியில் நீங்கள் புத்திசாலியாக மாறிவிடுவீர்கள். அந்த புத்தி கூர்மையை உங்களுக்கு நிவர்த்தி ஸ்தானத்துக்கு வந்த பிறகு சுக்கிரன் கொடுக்கும். ஸோ அந்த ஆரம்பத்தில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது திருமணம் ஆகாத பெண்களுக்கு மட்டுமல்ல, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் திருமணம் ஆன சகோதரிகளுக்கும் பொருந்தும். அதனால் கூடுதல் கவனம் தேவை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுடைய தொழில், அதையும் தவிர லாபம். புதுசாக தொழில் அமைக்க போகிறது, நான் புதுசாக ஒரு கடை வைக்க போகிறேன், ஒரு ஸ்வீட் ஷாப் வைக்க போகிறேன், இன்டீரியர். இப்போ நான் சொல்கிற பலன் மொத்தமாக ஆண்களுக்கும் இல்லாமல் பெண்களுக்கும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். அதாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், இந்த சுக்கிரன் குறி காட்டக்கூடிய உணவகம், ஸ்வீட்டு, யோகா, மெடிடேஷன், தியானம், மீடியா, ஃபோட்டோகிராஃபி, ஃபோட்டோகிராஃபி ஸ்டுடியோ. இந்த ஒரு வீடியோ போட்டேன், அதனால் நான் ஒன்றரை வருஷத்துக்கு பிஸியானேன், ஒரு பாட்டு பாடினேன், எனக்கு டேட் இல்லை, கால் ஷீட் இல்லை, ஒரு காமெடி ஷோ பண்ணேன், ஒரு மிமிக்ரி ஷோ பண்ணேன், அதன் மூலம் நான் ஹிட் ஆனேன். இப்படியெல்லாம் தொழிலில் ஒரு வெறித்தனமாக சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பிரமாதமான காலகட்டம். உங்கள் ராசியாதிபதி சொந்த வீட்டில் இது டைரக்டா பத்தாம் வீட்டுடன் தொடர்பு கொள்வதனால் நிகரற்ற வெற்றி. ஏன்னா இது காலகட்டங்களில் பத்தாம் அதிபதியும் இங்கு லாபத்தில் வந்து அமர்கிறது. தனஸ்தானாதிபதி புதனும் ஏழாம் வீட்டை பார்க்கிறது. அப்போ இது வெறும் உடல் கவர்ச்சி, லுக்கு, அட்ராக்ஷன் மட்டுமில்லாமல் பிரமாதமான புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். இதனை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக ஃபுட்டு எடுத்துக்கொள்வோம். ஏன்னா ஆறாம் வீட்டில் சுக்கிரன் நிறைய இனிப்பு பதார்த்தங்கள், ஐஸ்கிரீம் பதார்த்தங்களை கொடுக்கும். இதனால் வெயிட் மட்டும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூடுதல் ஆகாமல் பார்த்து கொள்வதற்கு தேவையான ஃபிட்னஸ் எக்ஸசைஸ் போன்ற விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.